நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தன்னுடைய மனைவி ஆயிஷாவை பார்த்து, ஆயிஷாவே, சிறு சிறு பாவங்களை விட்டும் நீ தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நிச்சயமாக அவற்றை குறித்தும் மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்கப்படும். இந்த நபிமொழி இப்னு மாஜாவில் வந்திருக்கிறது. அருமைக்குரியவர்களே, எப்படி ஒரு பெரிய பாவத்தை செய்கின்ற பொழுது ஒரு முஸ்லீம் ஈடேற்றம் அடைய விடாமல் தடுத்து விடுகின்ற அபாயத்திற்கு உள்ளாகி விடுகின்றானோ, அதே போன்றுதான் சிறிய பாவத்தையும் நாம் நினைக்க வேண்டும். சிறிய பாவம் ஒன்று அபாயம் குறைந்தது அல்ல, மாறாக சிறிய பாவத்தை வெளிப்புறமாக நாம் பார்க்கின்ற பொழுது லேசாக தெரிகிறது. ஆனால் அதனை மீண்டும் மீண்டும் செய்து விடும் பொழுது உள்ளத்திலே பாவ கரைகள் படிந்து விடுகின்றன. எந்த அளவுக்கென்றால் ஒரு கட்டத்திலே பெரும் பாவங்கள் பற்றிய வெறுப்பு கூட நீங்கி விடுகிறது. இப்னு கையிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், பாவம் எவ்வளவு சிறியதாக இருக்கிறது என்று நீங்கள் பார்க்காதீர்கள், மாறாக எந்த இறைவனுக்கு மாறு செய்ய துணிகின்றீர்களோ அந்த இறைவனுடைய பெருமையை முன்னிறுத்தி பாருங்கள். எவ்வளோ அழகான வார்த்தை பார்த்தீர்களா? அப்போ நீங்கள் செய்கிற பாவத்தினுடைய அளவு என்னன்னு பார்க்காதீங்க, ஆனால் யாருக்கு எதிராக இந்த பாவத்தை செய்கின்றீர்கள் என்று பாருங்கள். அப்போ அல்லாஹு தாலா நம்மை படைத்தான், நமக்கு வேண்டிய வசதிகளை எல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கின்றான், நிறைய அருள் வளங்களை பொழிந்து கொண்டே இருக்கின்றான். எனவே அந்த ரப்பினுடைய கட்டளைக்கு நாம் மாறு செய்யலாமா? ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் அன்புக்குரியவர்களே, நீதி விசாரணை நாளின் அதிபதியான அல்லாஹு தாலா மகோன்னதம் உடையவன். அவன் வழங்கும் தண்டனைகளின் பயங்கரம் ஆகியவற்றை நாம் சற்று நினைத்து பார்த்தால் சிறிய பாவம் செய்யக்கூட நமக்கு துணிவு வராது. எனவே சின்ன பாவங்களை சின்ன பாவம் என்று விட்டுவிடக்கூடாது, அதனை பொருட்படுத்தாமல் இருந்துவிடக்கூடாது. எனவே சிறிய பாவங்களையும் நாம் தவிர்த்து கொள்வோம். அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாவங்களை விட்டு காக்கக்கூடிய நன்மக்களாக இறைவன் நம்மை ஆக்கி அருள்வானாக.